எல்லைகளை அரசாளுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும்போது வீட்டில் வச்சு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என் பிள்ளையின் எல்லையை நீங்க அரசாளணும் ஆண்டவரே. செல்போன் அரசாளக்கூடாது, டிவி அரசாளக்கூடாது, கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்யக்கூடாது, என் பிள்ளைகளை உலகம் என்ன செய்யக்கூடாது. சொல்ல மாட்டேங்கிறீங்களே. என் பிள்ளைகளை உலகம் அரசாளக்கூடாது, என் பிள்ளைகளை ராஜா நீங்க அரசாளுங்க ஆண்டவரே. ரெண்டு, எல்லையை திட்டம் பண்ணுங்கப்பா. எனக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அந்த பவுண்டரியை நீங்க பிளான் பண்ணுங்க, நீங்க திட்டம் பண்ணுங்க. என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, என் ஃபியூச்சரை நீங்க திட்டம் பண்ணுங்க ஆண்டவரே. நான் திட்டம் பண்றது எல்லாமே ஃபெயிலா தான் போகுது. நான் யோசனை, நான் யோசிக்கிறேன், நான் முரண்டு பிடிக்கிறேன், எல்லா காரியம் ஃபெயிலா போகுது. என் எல்லையை கர்த்தர் திட்டம் பண்ணுகிறார். ஆமென் சொல்ல மாட்டேங்கிறேன். சோத்திரம். அப்பதான் ஆண்டவர் சொன்னார், ஏன் உன் எல்லை சிறுசு இல்ல, உன் எல்லையை நான் திட்டம் பண்ணுகிறேன். உன் ஊழியத்தின் எல்லை மனுஷன் எல்லை, உன் ஊழியத்தின் எல்லையை நான் திட்டம் பண்ணுகிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க?